kallakurichi மாவட்டம் chinnaselam த்தில் கலைஞர் நகர மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 2 கோடியே 25 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக நாள்தோறும் சந்தை தொடங்குவதற்கு மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த் மற்றும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தா uthayasooriyan ஆகியோர் தொடங்கி வைத்தனர். உடன் அரசு அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக chinnaselam தாலுகா செய்தியாளர் ராஜாமணி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தட்டு கீழே வேணாம்.